வணக்கம். புது வருஷ வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். நான் இந்த நேரத்தில் கடந்த வருஷம் 2025 எப்படி நடந்தது, 26இல் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி சில நிமிடங்கள் பேச போகிறேன். பட் முதல்ல ஆரம்பத்தில் ஒரு பெரிய பெரிய நன்றி சொல்ல வேண்டியது மிஸ்டர் வாரன் புஃபே. ஏன்னா அவர் இன்னையோட அவரோட ரோல்லேருந்து விலகி ரிட்டையர் ஆகிறாரு 95 இயர்ஸ் ஆஃப் ஏஜில். அவரால் கற்றுண்டது என்ன, நான் கற்றுண்டது என்ன, ஒன்று வந்து கரேஜ் ஆஃப் கன்விக்ஷன். நம்ம என்ன யோசித்து டெசிஷன் எடுக்கிறோமோ அதை வந்து ஒரு கரேஜ் இருக்கணும், அதை ஒட்டி நின்று அதோட அனுபவம் பண்ணி அதோட லாபத்தை எதிர்பார்க்குறது. ரெண்டாவது, ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம என்ன தான் வாங்குகிறோமோ ஸ்டாக்கை வாங்கலை, நம்ம ஆக்சுவல் பிஸ்னஸஸை வாங்குகிறோம். இதை ஞாபகம் வச்சுக்கணும். I think இது ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்ச பாடம் அவர்கிட்டேருந்து. ஸோ அவருக்கு நன்றி சொல்லி, இப்போது கடந்த வருஷம் என்ன ஆச்சுன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். என்ன, மார்க்கெட்டில் ஏறத்தாழ பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ நல்லா இல்லை. ஏன்னா நிஃப்டியை பார்த்தீங்கன்னா ஒரு 10.5% ரிட்டர்ன் கொடுத்தது. நிஃப்டி 100 அப்படின்னு பார்த்தா லார்ஜ் கேப் ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா அது வந்து 9% தான் ரிட்டர்ன் கொடுத்தது. மிட் கேப் இண்டெக்ஸ் வந்து ஒரு 5.5% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸ்மால் கேப் 100 ஒரு 5.5% நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸ்மால் கேப் 250 6.5% நெகட்டிவ். மைக்ரோ கேப் 250 பார்த்தீங்கன்னா 10% நெகட்டிவ். ஸோ ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா யாருமே வெறும் லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. என்ன மிக்ஸ் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு இது ஒரு பெரிய ரிட்டர்ன் கொடுத்த வருஷம் இல்லை, ரைட்? ஸோ அந்த விதத்தில் பார்த்தோன்னா இது ஒரு சந்தோஷமான வருஷம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது என்ன காரணம் அப்படின்னு அது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெஞ்ச் கிரிக்கெட் அப்படின்னு நீங்கள் விளையாடிருப்பீங்களா சின்ன வயசில்? என்னென்னா, நீங்கள் ஒரு பேட்டை வச்சு நிற்பீங்க சென்டரில், சர்க்கிளில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து டென்னிஸ் பந்து உங்கள் கால் மேலே அடிக்க முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் அந்த பேட்டை சுற்றிட்டு அந்த பால் உங்கள் காலில் படாமல் அடிக்கணும். அந்த மாதிரி இந்த வருஷம் நிறைய அந்த மாதிரி டென்னிஸ் பந்து நம்ம மேலே வந்து விழுந்து அதை நம்ம நல்லாவும் டிஃபெண்ட் பண்ணியிருக்கோம். பட் அந்த டிஃபெண்ட் பண்ணுற பட்சத்தில் மார்க்கெட்டில் அதிகமாக ரிட்டர்ன் கொடுக்குற வாய்ப்பு வரல. என்ன இதெல்லாம் நடந்தது அப்படின்னு வருஷத்துல ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தது வந்துட்டு மிஸ்டர் ட்ரம்ப் அவருக்கு வந்து மாகா மேக் அமெரிக்கா கிரேட்னு சொல்லிட்டு உலகத்துக்கு மேலெல்லாம் டேரிஃபை போட்டு தாக்கி ஒரு நெகட்டிவாக ஆரம்பமே சால வருஷம் அந்த மாதிரி ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து இந்தியன் கவர்மெண்ட்டும் அதுக்கு கவுண்டர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல அவங்க யோசனையை மாற்றி கேபெக்ஸ்ன்னு சொல்லாமல் இந்த வருஷம் மிடில் கிளாஸ்க்கு கொஞ்சம் இன்கம் டேக்ஸ் கட்டெல்லாம் கொடுத்து ஒரு நல்லபடியாக ஒரு பணம் கையில் கொடுத்து செலவீங்கடா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு இமீடியட் ஆஃப்டர் என்ன ஆயிடுச்சுன்னா, ட்ரம்ப் வந்து திரும்ப வந்து உலகத்துக்கெல்லாம் டேரிஃபை பயங்கரமாக எல்லாருக்கும் 25% டேரிஃப் போட்டு நம்மளுக்கும் 25% டேரிஃப் போட்டார். அப்புறம் வந்துட்டு பேலகாமில் வந்து இந்த பாகிஸ்தான்லேருந்து டெரரிஸ்ட் வந்து அட்டாக் பண்ணி நம்ம அவங்களுக்கு மேலே எதிராக ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணி அது மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் ஒரு ஷாக் மாதிரி இருந்தது. பட் நல்லா அப்சர்வ் பண்ணிட்டோம். அதே முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் வந்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து திடீர்னு எனக்கு ரஷ்யா இருந்து ஆயில் வாங்குறேன்னு சொல்லிட்டு இன்னொரு 25% போட்டு 50% டேரிஃப் ஆக்கி தாக்கிட்டார் நம்மளை.
அதுக்கு கவுண்டர் பண்ணுறதுக்கு மிஸ்டர் மோடி வந்து என்ன பண்ணாருன்னா, ஆகஸ்ட் 15 ரெட் ஃபோர்ட்லேருந்து ஜிஎஸ்டி ரேஷன் அனௌன்ஸ் பண்ணி செப்டம்பர் 22க்கு பயங்கரமாக ஜிஎஸ்டி கட்டு கொடுத்து கன்சம்ஷனை பூஸ்ட் பண்ணுறதுக்கு பண்ணார். Throughout all of this புது ஆர்பிஐ கவர்னர் ஃபெப்ரவரியில் வந்ததுலேருந்து அவரும் வந்து தொடர்ந்து ரேட் கட் பண்ணி, சிஆர்ஆர் கட் பண்ணி, லிக்விடிட்டி இன்ஃபியூஷன் பண்ணி, பேங்கிங் செக்டருக்கு நிறைய ரிஃபார்ம்ஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஸோ கண்டினியூஸாக நம்ம டிஃபென்ஸை ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். பட் என்னன்னா, இதெல்லாம் பண்ணி முடிஞ்சு போக கூட அல்டிமேட்டாக மார்க்கெட்டோட ரிட்டர்ன் சரியில்லை. ஏன்னா இந்த வருஷம் எஃப்ஐஐஸ் வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி நம்ம செகண்டரி கேபிட்டல் மார்க்கெட்லேருந்து பணத்தை வெளியில் எடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு எதிராக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லாம் எஸ்ஐபி மூலமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பணம் கொடுத்து, லம்சம்ல கொஞ்சம் பணம் கொடுத்து கிட்டத்தட்ட 8 லட்சம் கோடி டிஐஎஸ் வாங்கியிருக்காங்க. அவங்க 3 லட்சம் விற்க, இவங்க 8 லட்சம் வாங்க, டெஃபினட்டாக மார்க்கெட் மேலே நல்லா ஏறி இருக்கணுமே. ஏன் ஏறலைன்னா இந்த வேல்யூவேஷன் எஃப்ஐஎஸ் எடுத்தது காரணம் வேல்யூவேஷன். பட் டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கும் இந்த வேல்யூவேஷன் எந்த அளவுக்கு நம்ம மார்க்கெட்டோட விலையெல்லாம் ஏறி எடுத்து அப்படின்னு ஒன்று அவங்களுக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லை, especially mid cap and small கேப்பில். ஏன்னா அங்கே பி ரேஷியோ 30 தாண்டி எடுத்து, ஆனால் அர்னிங்ஸ் வந்து 15, 20 இப்படியும் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப்போட earnings better than mid cap, mid cap better than large cap தான் வந்தது. பட் லார்ஜ் கேப் வந்து 20 பிக்கு சம்மந்தப்பட்ட கிட்ட அந்த ரிட்டர்ன்ஸும் அந்த இபிஎஸ் க்ரோத்தும் ஓரளவுக்கு அந்த ஒரு 9, 10, 11%ல வந்தது. பட் இவங்க இந்த 17, 18% இபிஎஸ் க்ரோத் காமிச்சாலும் அந்த 30 பிஏ ஜஸ்டிஃபை பண்ணல. ஸோ அதனால என்னன்னா, அந்த போன வருஷம் செகண்ட் ஹாஃப்லேயே ஒரு ஜிடிபி ஸ்லோ டவுன் வந்தது. அதுலேருந்தே டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கு இந்த mid and small cap companies கொஞ்சம் ஓவர் வேல்யூடுன்னு தோணி, அவங்களும் எந்த அளவுக்கு எஃப்ஐஎஸ் லார்ஜ் கேப் விற்றாங்களோ அதை மட்டும் வாங்கிட்டு கொஞ்சம் தான் பணம் மிட் கேப்புக்கு கொடுத்தாங்க. ஸ்மால் கேப்லேருந்து அதிகமாக பணம் வெளியில் எடுத்ததா எடுத்ததாங்க. ஸோ இந்த ஒரு ஆக்ஷன்னால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரிட்டர்ன்ஸ். ஸோ டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா, ஆனால் டிஐஎஸ் வந்து போய் வாங்குறச்ச, ஓ நான் லார்ஜ் கேப் வாங்க போகிறேன், மிட் கேப் வாங்க போகிறேன், ஸ்மால் அப்படின்னு யோசிக்கிறதில்ல. அவங்க கம்பெனியை வாங்குறாங்க. அந்த கம்பெனியோட ஃபியூச்சரை பார்த்து, அதாவது செக்டரை பேஸ் பண்ணி அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ செக்டர் ரொட்டேஷன் நிறைய நடந்திருக்கு. ஸோ போன வருஷம் புரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம செக்டரில் எது நல்லா செக்டர் பண்ணிட்டு எது நல்லா பண்ணலன்னா ஃபண்ட் மேனேஜர் யோசனஸ் கிளியராக உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ எல்லாருடைய பெஸ்ட் பர்ஃபார்மிங் செக்டர் வந்து என்ன? பப்ளிக் செக்டர் பேங்க் 31% ரிட்டர்ன். In fact ஓவராலாக இந்த பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் ஸ்பேஸே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்டர் பேங்க்கும் ஒரு 15 ஆட் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஃபினான்ஷியல் சர்வீசஸ், அதாவது என்பிஎஃப்சிஸ் எல்லாம் இருக்குது, அதுவும் ஒரு 15, 17%. அப்புறம் capital market players, stock market infrastructure கம்பெனியோ, ஏஎம்சிஸோ, இன்சூரன்ஸோ, இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டபுள் டிஜிட் ரிட்டர்ன் கொடுத்து. ஸோ ஓவரால் பிஎஃப்எஸ்ஐ ஸ்பேஸ் தான் இந்த வருஷம் பேங்கர்ஸ் வந்து டிஐஎஸ் வந்து நம்பின செக்டர். ஏன்னா ஒரு பக்கம் ஆர்பிஐ நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, ரெண்டாவது டேரிஃபோட இம்பாக்ட், அந்த இம்பாக்ட் எல்லாம் இந்த செக்டருக்கு அந்த அளவுக்கு இல்லாதனால இங்கே தான் நிறைய பணம் போய் அவங்க சரிந்தாங்க. ஸோ எஃப்ஐஎஸ்லாம் வித்தது ஏன்னா லார்ஜ் கேப் இண்டெக்ஸில் 35% பிஎஃப்எஸ்ஐயோட ஷேர். ஸோ அந்த வித்ததெல்லாம் இவங்க வாங்கி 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 தான் அந்த லார்ஜ் கேப்பில் வந்த ரிட்டர்னே இந்த பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் தான். அடுத்த ஒரு செக்டர் ரொம்ப நல்லா பண்ண செக்டர் மெட்டல்ஸ். பட் இது மெட்டல்ஸ் வந்து என்னன்னா, இதுவும் என்னன்னா இந்த ருப்பி வீக்கன் ஆச்சு பார்த்தீங்களா. ருப்பி வந்து இந்த வருஷம் 7% வீக்கன் ஆச்சு. ஏன்? இந்த எஃப்ஐஎஸ் 3 லட்சம் கோடி வெளில எடுத்தாங்க, அது ஒரு மெயின் காரணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ருப்பி வீக்கனிங் வந்து டாலரும் வீக்கன் ஆயிருக்கு. உலக கரன்சி டிஎக்ஸ்ஒய்னு ஒரு இண்டெக்ஸ் இருக்கு, அதுவே 9% வீக் ஆயிருக்கு. நார்மலாக ருப்பி வீக் ஆயிடுது, டாலரை தான் ப்ளேம் பண்ணுவோம். ஓ, டாலர் ஸ்ட்ராங் ஆயிடுது, அதனால ருப்பி வீக் ஆயிடுது. இந்த வருஷம் அப்படி இல்லை, டாலரும் இண்டெக்ஸும் வீக் ஆச்சு, நம்ம ருப்பி அதுக்கு மேலே இன்னும் வீக் ஆச்சு. ஏன்னா இந்த எஃப்ஐ பணம் வெளில எடுத்ததுனால. அஃப்கோர்ஸ் அவங்கள கேட்டால், ஓ நாங்கள் நல்லதானே எடுத்தது, ஏன்னா நாங்கள் இருந்திருந்தோம்னா எங்க இன்னும் நஷ்டம் வந்திருக்கும் ருப்பி வீக்கனிங்னால அவங்க சொல்லுவாங்க. பட் அவங்க தான் காரணம் மெயினாக. எதுக்கு சொல்ல வேணா, இந்த ஒரு டாலர், ஏன்னா மெட்டல்ஸோட ப்ரைஸ் எல்லாம் டாலர் எக்ஸ்சேஞ்சில், லண்டன் மெட்டல் எக்ஸ்சேஞ்ச் அண்ட் காமெக்ஸ்னு அமெரிக்காவில் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, அங்கே தான் ஃபிக்ஸ் ஆகுது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ருப்பி டிவேல்யூ அதோட ப்ரைஸ் ரிஃப்ளெக்ட் ஆகி இங்கே ருப்பீஸில் உங்களுக்கு ஏர்னிங்ஸ் நல்லா இருக்குது. செகண்ட், லிக்விடிட்டி நிறைய உலகத்தை எல்லாரும் ரேட் கட் பண்ணி லிக்விடிட்டி பண்ணதுனால மெட்டல்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் வந்து, அதனால தான் மெட்டல்ஸ் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் காமிச்சது. மூணாவது பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் சர்வீசஸ் ஒரு பக்கம், மெட்டல்ஸ் மூணாவது எது ரொம்ப நல்லா பண்ணித்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆட்டோ. அது எப்போ செகண்ட் ஹாஃப்ல. ஏன் அந்த ஜிஎஸ்டி கட்டோட இம்பேக்ட் வந்து உங்களுக்கு திவாலி சேல்ஸ்லேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ சேல்ஸ் தான் நல்லா தெரிஞ்சுது. அதனால டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர்ஸும் ஓஹோ அவங்களுக்கு நல்ல சேல்ஸ் வருது, நல்ல நல்ல இபிஎஸ் க்ரோத்தும் வருங்கிற நம்பிக்கையில் செகண்ட் ஹாஃபில் பயங்கரமாக ஆட்டோ ஸ்டாக்ஸ் போய் வாங்கினாங்க. அதனால தான் அது ஏற்றம் வந்தது. ஸோ இதெல்லாம் நல்லா பண்ண செக்டர். ஸோ இதெல்லாம் நல்லா பண்ணியிருந்தோம் ஓவரால் மார்க்கெட் அந்தளவுக்கு 30% 20% ரிட்டர்ன் கொடுக்கலையே. ஸோ வேறு ஏதோ விற்றுருக்காங்க இல்லையா, என்னத்தை விற்றாங்க? ஸோ ஒர்ஸ்ட் பர்ஃபார்மிங் செக்டர்ஸ் எங்கேருந்து நிறைய பணம் வந்து டிஎம்எஃப்ஸ் வெளியில் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா real estate sector, IT sector, consumer durable sector. இது மூணு தான் டபுள் டிஜிட் நெகட்டிவ் ரிட்டர்ன் இந்த வருஷம் கொடுத்தது. எதுக்கு ஒரு ஒன்றுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கிளியராக பார்த்தீங்கன்னா ஐடிக்கு என்னென்னா, நம்ம IT company எல்லாம் இந்த உலகத்தில் நடக்கிற இந்த ஏஐ ரெவல்யூஷனில் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க, அவங்க மேலே கான்ஃபிடன்ஸ் இல்லை. அதனால் எஃப்ஐஐ விற்க விற்க இவங்களும் அதை வாங்கலை. அதனால தான் ஐடி ஸ்டாக்கு ரொம்ப இறங்கிட்டு. அவங்க ஏஐயில் பண்ணாமல் டிசிஎஸும் லே ஆஃப்லாம் அனௌன்ஸ் பண்ணோன்னே ஓஹோ இவங்களுக்கு பிஸ்னஸ் சரியாக போகலை அப்படின்னு ஒரு ஊகிச்சுட்டு அதை வந்து ஒரு மாதிரி அவாய்ட் பண்ணியே இருந்திருந்தாங்க. ஓகே, அதுவும் ஐடி. ரியல் எஸ்டேட்டில் என்னென்னா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா sales of number of units ஆக்சுவலாக விழுந்திருக்கு, ஆனால் வேல்யூ ஏறி இருக்கு. அதாவது குறிப்பிட்ட பெரிய பெரிய வில்லாஸு, பெரிய பெரிய ரொம்ப காஸ்ட்லியான வீடு தான் விற்பனை நடந்திருக்கு, மாஸ் மார்க்கெட் வீடெல்லாம் நடக்கலை. ஸோ அதனால இவங்களுக்கும் அந்த ரியல் எஸ்டேட் செக்டர் மேலே கான்ஃபிடன்ஸ் வரல. ரைட். கன்சூமர் டூரபிள்ஸில் பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா இந்த ஃபுல் ஜிஎஸ்டி இம்பாக்ட் வெறும் ஆட்டோவில் தான் தெரிஞ்சது. இன்னமும் மக்கள் வந்து இந்த கன்சூமர் டூரபிள்ஸில் வந்து அந்தளவுக்கு அவங்க காமிக்கல, அவங்க சேல்ஸும் ஏறலை. அதனால் இப்போ சத்திக்கு ஃபண்ட் மேனேஜர்ஸும் அந்த செக்டரை அவாய்ட் பண்ணி இருந்திருக்காங்க. ஸோ இதுதான் ஓவராலாக ஒரு சம்மரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த 2025ஓட நம்பர்ஸில். Right. So of course one important factor பார்க்கணும் இதில் கோல்டு அண்ட் சில்வர். இதுதான் வந்து அடிச்சாண்டா ப்ரைஸ் சொல்லிட்டு 75% கோல்டோட பூமும் இன்னொரு 170% சில்வரோட பூமும் வந்திருக்கு. என்ன காரணம்? எல்லாம் இந்த டீ டாலரைசேஷன் மெயின் ரீசன். என்ன டீ டாலரைசேஷன் என்னன்னா, அந்த டாலர் மேலே எல்லாரும் போய் ரிசர்வ்ஸை பார்க்குறதோட இன்றைக்கி அதை எடுத்துட்டு கோல்டு சில்வர் மாதிரி கொஞ்சம் சேஃபர் ஒரு ரைஸில் வச்சுருக்காங்க. சில்வர் இன்னும் பயங்கரமாக ஏறினது காரணம் அந்த கோல்டு சில்வர் ரேஷியோ ஒரு பக்கமாக டில்ட் ஆயிருந்தது. ரெண்டாவது வந்து சில்வருக்கு இண்டஸ்ட்ரியல் யூஸ், அதாவது இந்த மொபைல் ஃபோன்லேயும் சரி, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லையும் சரி, அப்புறம் சோலார் எனர்ஜிலையும் சரி, இந்த சில்வர் பயன்படுது. 60% சில்வரோட டிமாண்ட் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் யூசேஜ். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஃபாஸ்ட் க்ரோயிங்காக இருக்கிறதுனால சில்வரில் டபுள் மடங்கு அந்த மாதிரி ரிட்டர்ன் வந்துடுது. ஸோ இதுதான் இந்த வருஷத்தோட ஒரு கதை. அடுத்த வருஷம் எப்படி இருக்கலாம்? ஸோ அப்படி பார்க்கும்போது உங்கள் போர்ட்ஃபோலியோ பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னு பார்க்கணுன்னா, ஏற்கனவே நல்லா பர்ஃபார்மிங் செக்டர் திருப்பி கண்டினியூ ஆகுமா? ஸோ பேங்கிங் ஃபினான்ஷியல் சர்வீஸ் பார்த்தா என்னோட நம்பிக்கை திருப்பி கண்டினியூ ஆகும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த கன்சம்ஷனோட ஸ்டோரி கண்டினியூ ஆகும். அது ஏன்னு சொல்கிறேன். ஏன்னா ஒன்று வந்து ஆட்டோவுக்கு வந்து நல்லா ஆல்ரெடி சேல்ஸ் நல்லா இருக்குது. பட் இப்போ திருப்பி உங்களுக்கு இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் இந்த டிப்ரிசியேஷனுக்காக நிறைய பேர் அப்போ தான் வண்டி வாங்குவாங்க. மார்ச்சுக்குள்ளே வாங்கிட்டீங்கன்னா ஒரு 6 மந்த்ஸ்க்கு டிப்ரிசியேஷன் அது கிடைக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கும். ஏப்ரல் மே ஜூனில் தான் உங்களுக்கு இந்த ஜிஎஸ்டி கட்டோட இம்பேக்ட் வந்து ஒரு ரெஃப்ரிஜரேட்டர், ஃப்ரிட்ஜ், இல்லைனா ஒரு ஏர் கண்டிஷனர், வாட்டர் கூலர், இதுல எல்லாம் வந்து அந்த சம்மரில் தான் மக்களுக்கு தோணும். ஸோ அதோட இம்பேக்ட், ஜிஎஸ்டி கட்டோட இம்பேக்ட் இந்த சம்மரில் தான் இந்த கன்சூமர் டியூரபிள் செக்மெண்ட்டில் உங்களுக்கு தெரியும். மூன்றாவது வந்து இந்த ரியல் எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா என்னோட நம்பிக்கை என்னென்னா, இப்போது ரியல்டர்ஸ் டெவலப்பர்ஸ் கூட இந்த ரேட் கட்லாம் பார்த்துட்டு இப்போ தான் அஃபோர்டபுள் ஹவுசிங்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை காமிச்சு இனிமேல் தான் போய் ஒரு பெரிய லேண்ட் பார்சல் நகரத்துக்கு கொஞ்சம் வெளியில் அது போட்டு சின்ன சின்ன வீடாக கட்டி அஃபோர்டபுள் ஹவுசிங்க்கு ஒரு சப்ளை கிரியேட் பண்ணால் தான் அது ஆட்டோமேட்டிக்காக டிமாண்ட் வரும். அது இந்த வருஷம் நடந்துடும். அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த கன்சூமர் டியூரபிள்ஸும் இந்த ரியல் எஸ்டேட் செக்டரும் இது ரெண்டுமே வந்து லாஸ்ட் இயர் வர்ஸ்ட் பர்ஃபார்மிங்லேருந்து இந்த இயர் டெஃபினட்டாக உங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் காமிக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் டொமஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா இதுதான் டூ குட் பிளேஸ். அண்ட் ரெண்டு மூணாவது என்ன, ஸோ இப்போ ஆட்டோ சேல்ஸ் நல்லா நடந்திருக்கு, ரெஃப்ரிஜரேட்டர் சேல்ஸ் நல்லா நடக்கும். பட் அது வந்து எங்கள் இபிஎஸ் க்ரோத்லையும் ரிஃப்ளெக்ட் ஆகுமான்னு வந்து ஏர்னிங் சீசனில் தான் தெரியும். அப்போ வந்து என்னன்னா, ஏன்னா அவங்க வந்து ஜிஎஸ்டி கட்டுக்கு மேலே ப்ராடக்ட் ப்ரைஸை கட் பண்ணியிருந்தாங்கன்னா நேச்சுரலாக அவங்க மார்ஜின் அஃபெக்ட் ஆகலாம், ரைட்? ஸோ அதனால அதில் வந்து ஒரு இபிஎஸ் க்ரோத் கொஞ்சம் வெயிட் அண்ட் வாட்ச் இருக்கணும். பட் சேல்ஸ் டெஃபினட்டாக ஏறும், அதை பற்றி எதுவும் டவுட்டும் யாருக்கும் வேண்டாம், ரைட்? சேல்ஸ் ஏறுனாலே நாட்டில் கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் ஏறும். அந்த 76 77இல் போய் மாட்டின்ற கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் 80 தாண்டிடுங்கிற நம்பிக்கை. ஸோ அது தாண்டினால என்ன ஆகிடும்னா, ப்ரைவேட் செக்டர் வந்து ஃப்ரெஷ்ஷாக கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க during the course of the year. So அதனால இந்த ரெண்டு டொமஸ்டிக் செக்டரும் எனக்கு தெரிஞ்சு டாமினேட் பண்ணும் இந்த வருஷத்தை. அண்ட் பேங்கிங்கை பற்றி ஏன் சொன்னேன்னா, நீங்கள் கார் வாங்கினாலும் சரி, ஃப்ரிட்ஜ் வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, அல்டிமேட்டாக ஒரு லோன் வச்சு தான் நீங்கள் வாங்குவீங்க, ரைட்? ஸோ டெஃபினட்டாக அந்த லெண்டிங் பேஸ்டு சிஸ்டம்க்கு ஒரு கண்டினியூஸ் க்ரோத் இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கிரெடிட் க்ரோத் வந்து டெபாசிட்டோட அதிகமாக இருக்குது. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்கம் டேக்ஸ் கட் அதோட எஃபெக்ட்லாம் ஃபுல்லாக ரிஃப்ளெக்ட் ஆகி இப்போ ஒரு பே கமிஷன் ஒரு வரப்போகுது. அதனால உங்களுக்கு இந்த மியூச்சுவல் ஃபண்டோட இன்வெஸ்ட்மெண்ட், எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் ஏறதுனால உங்களுக்கு ஒரு இந்த capital market related, stock market related பிளேஸும் கொஞ்சம் நல்ல பாசிட்டிவ். ஸோ பிஎஃப்எஸ்ஐயும் ஒரு continuing good performance. Last year மாதிரி 30% ரிட்டர்ன் பப்ளிக் செக்டர் பேங்க்ஸில் கிடைச்ச மாதிரி மேபி கிடைக்காது, பட் டெஃபினட்டாக ஒரு குட் டபுள் டிஜிட் ரிட்டர்ன் எதிர்பார்க்கலாம். ஸோ இது ஒரு ஸ்டோரி. ரெண்டாவது வந்து என்னென்னா, போர்ட்ஃபோலியோ நீங்கள் ஃபார்ம் பண்ணுறதுல இப்போது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, அடுத்த வருஷம் இந்த பெரிய ஒரு எலிஃபெண்ட் இன் the room அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீல். புலி வரப்போகிறது, புலி வரப்போகிறதுன்னு சொல்லி கதை ஃபுல் இயர் நடந்துடுத்து. திடீர்னு புலி வராமல் இருந்தது, வராமல் போயிடுச்சு, திரும்பி வராமல் இருந்தது, வராமல் போயிடுச்சு. இந்த மாதிரியே இந்த மார்க்கெட்டுக்கு அதை வந்து இது படுத்தினே இருந்தது. ஆனால் என்னோட நம்பிக்கை என்ன, அடுத்த 365 நாளில் என்னைக்காவது ஒரு நாள் இந்த ட்ரேட் டீல் முடிஞ்சு சைன் ஆகவே தீரும், ரைட்? ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, அது வந்து நடக்கிற பட்சத்தில் அதுக்கு முன்னாடியே நீங்கள் கொஞ்சம் அதை வாங்க ஆரம்பித்தாதான் அது லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களோட ரிஸ்க் அப்டைட் பேஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர்லையும் நான் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ அது பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாமே எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர் வந்து டேரிஃப் எஃபெக்டட் கிடையாது. பட் எல்லாருக்குமே பெனிஃபிட் வரும். என்ன பெனிஃபிட்? இந்த வருஷம் 7% ருபி வீக்கன் ஆச்சு. இப்போ அடுத்த வருஷமும் 7% ஆகும்னு கேரண்டி இல்லை. ஆனால் ரீசெண்டாக ஆர்பிஐ வந்து ஒரு ஸ்வாப் பண்ணாங்க $10 பில்லியன். அதில் என்ன அவங்க கமிட் பண்ணியிருக்குன்னா, 3 வருஷம் கழிச்சு அந்த டாலரை திருப்பி கொடுக்கறதுக்கு. அப்போ வந்து அவங்க அந்த ப்ரைஸ் இல்லை, இந்த ஸ்வாப் பண்ண ப்ரைஸை நீங்கள் கணித்து பார்த்தீங்கன்னா, 3 வருஷம் கழிச்சு 98 ருபீஸ் டு the டாலரில் அவங்க கமிட் பண்ணியிருக்காங்க நான் கொடுப்பேன். அதாவது ஆர்பிஐயே வந்து 3 வருஷத்தில் டாலர் 98 போகும்னு எதிர்பார்க்கலாங்க. ஸோ அந்த ஒரு gentle depreciation from today's 90 odd லெவல்ஸ்லேருந்து ஆகும். ஸோ அந்த டிப்ரிசியேஷன் ஆனாலே அது எக்ஸ்போர்ட் ஓரியன்டுக்கு ஒரு பெனிஃபிட். ஸோ அது ஒரு டெய்ல் விண்டு. ரெண்டாவது என்னென்னா, இந்த எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டரில் சிலது வந்து டேரிஃப் எஃபெக்டட், சிலது டேரிஃப் எஃபெக்ட் ஆகாதது. ஸோ டேரிஃப் எஃபெக்ட் ஆகாத செக்டர்ஸில் கொஞ்சம் ஒரு சேஃப்டி எலிமெண்ட் இருக்குது. அதுதான் என்னென்னா ஐடி அண்ட் ஃபார்மா. ஏன்னா அந்த அளவுக்கு டேரிஃபோட பாதிப்பு இல்லை. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, இதில் நீங்கள் அலோகேஷன் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு உங்கள் ரிஸ்க்கும் கம்மி. ஏன்னா IT already last year worst performing, but 3 month return பார்த்தீங்கன்னா, இந்த ஒன் இயரில் சொன்னேன்னா 3 மந்த்ல பார்த்தீங்கன்னா ஐடி ஆக்சுவலாக பாசிட்டிவாக டபுள் டிஜிட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ கிளியராக இந்த காற்று மாறுறது ஆரம்பித்து விட்டது. அண்ட் இந்த குவார்ட்டரில் வரப்போகிற குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா, இந்த 7% டிப்ரிசியேஷனோட இம்பேக்ட் அவங்களோட டாலர் சேல்ஸ்லேருந்து ருப்பியை கன்வெர்ட் பண்ணுவாங்களா இபிஎஸ்க்கு இங்கே, அதில் டெஃபினட்டாக உங்களுக்கு இது தெரியும். ஸோ ஒரு நல்ல அர்னிங் சீசனோட ஆரம்பிக்கும்னு என்னோட நம்பிக்கை ஐடி. ஸோ ஐடி வந்து ஒரு லாஸ்ட் இயரோட கவுண்டர் பர்ஃபார்மன்ஸோட இந்த இயர் கவுண்டர் பண்ணி முன்ன போகும். அதே மாதிரி தான் ஃபார்மாவும். ஏன்னா ஃபார்மாவில் ஒரு நெகட்டிவ், சும்மா இந்தியா யூஎஸ் டீல் நடக்கலைங்கிறதுக்காக நெகட்டிவ், நடுவில் ட்ரம்ப் திடீர்னு 200% டேரிஃப் போட போகிறேன்னு சொன்னார் எல்லா ஃபார்மா கம்பெனிலையும். இதெல்லாமும் ஒரு சொல்லிட்டு இருக்கிறதுனால ஒரு மாதிரி ஒரு நர்வஸ்னஸ் இருந்தது. பட் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரேட் டீல்லாம் சைன் வர மாதிரி இருந்தாலே அதுலேயும் ஒரு பாசிட்டிவிட்டி நல்லா வரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹை ரிஸ்க் இன்வெஸ்டராக இருந்தால் நீங்கள் எக்ஸ்போர்ட் ஓரியன்டாக ஒரு டைவர்சிஃபைடாக ஒரு போர்ட்ஃபோலியோ பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு 40% இந்த ஐடி ஃபார்மா, எங்கே உங்களுக்கு அதிகமாக அந்த டேரிஃபோட இம்பேக்ட் இல்லை, ரைட்? டிலே ஆனாலும் டீல் ஆனாலும் இதோட இம்பேக்ட், இதோட பாசிட்டிவிட்டி வரும். பட் ஒரு 60% நீங்கள் ரிஸ்க் எடுக்கிற தகுதி இருந்தால் tariff impacted export orient sectors, எங்கே அந்த டீல் ரொம்ப முக்கியம். அந்த டீல் சைன் ஆப்பில் தெரிஞ்சால் தான் அதில் வந்து ஒரு நல்ல பரபரப்பு வரும். அது எது? Gems and jewellery, textiles, leather, ஆட்டோ காம்பனன்ட்ஸ், அப்புறம் இன்ஜினியரிங் குட்ஸ். இதெல்லாம் தான் மெயினாக நம்ம ட்ரேட் குட் எக்ஸ்போர்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு 60-40, 40-60 portfolio form பண்ணிங்கன்னா ரிஸ்க் அப்பிடைட் உங்களுக்கு அதிகமாக இருக்கணும், இந்த எடுக்கிற ஒரு சக்தி இருக்கணும். அது இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் பிளேயும் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஒரு டைவர்சிஃபைடாக பண்ணலாம். அது ஒரு ஆப்ஷன், ரைட்? ஸோ இப்போது வந்து அடுத்த வருஷத்துக்கு அசட் அலோகேஷன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ரிஸ்க் அப்பிடைட்டை தெரிஞ்சுக்கணும். ஒரு ரிஸ்க் அப்பிடைட் இருந்தால் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் இந்த எக்ஸ்போர்ட். பட் கோராக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது எல்லாருக்கும், மாடரேட் ரிஸ்க்காக இருக்கட்டும், ஹை ரிஸ்க்காக இருக்கட்டும், ரெண்டு ஃபண்ட்ஸும் முக்கியமாக உங்கள் போர்ட்ஃபோலியோ நீங்கள் வைக்க வேண்டியது என்ன? Multi cap fund, multi asset allocation fund. ஏன் இந்த மல்டி கேப் என்னன்னா large cap, mid cap, small cap மூணு இருக்கும். ஏன்னா நான் டெஃபினட்டாக இயர் எண்டுக்குள்ள இந்த மாதிரி செய்தியெல்லாம் இதெல்லாம் இந்த ட்ரேட் டீல் சைன் ஆகி இந்த ஏர்னிங்ஸ் க்ரோத் நல்லா வந்து எல்லாம் வந்து mid and small cap out perform பண்ண ஆரம்பிக்கும் by the end of the இயர்னு தோன்றது எனக்கு. பட் அது பிகினிங் ஆஃப் the இயர்னே இருக்காது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல திருப்பி லார்ஜ் கேப் தான் பர்ஃபார்ம். பட் ஒரு சமயத்தில் அந்த லீடர்ஷிப் மாதிரி இந்த டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர்ஸ் இன்னும் கொஞ்சம் கேஷ், எஃப்ஐஎஸ் எஸ்பெஷலி கொஞ்சம் திரும்பி வர மாதிரி இருந்தால் அந்த லார்ஜ் கேப் அவங்கள்ட்ட வித்துட்டு இங்கே மாற்றுவாங்க இல்லையா? ஸோ அவங்க கையில் நம்பி இங்கே கொடுக்குறது பெட்டர். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மல்டி கேப் ஃபண்டில் ஏன்னா மினிமம் 25 25 large, mid, ஸ்மாலில் அவங்க போட்டே ஆகணும். அந்த பேலன்ஸில் தான் ப்ளே. ப்ளஸ் மல்டி அசெட்லேயும் ஒரு ஈக்விட்டி காம்பனன்ட் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்ல டைவர்சிஃபைடாக இருக்கும் உங்களுக்கு. Large, mid, small and fund manager கையில் எப்போ mid and small cap increase பண்ணுற டெசிஷன் அவங்க கையில் கொடுத்துடலாம். ரெண்டாவது இந்த மல்டி அசெட் ஏன்னு சொல்கிறேன்னா, இந்த கோல்டு அண்ட் சில்வர் இந்த வருஷமும் நல்ல டபுள் டிஜிட் ரிட்டர்ன் கொடுப்போங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால அது ஒரு ஈக்விட்டி டாக்ஸேஷன் வழியாக மல்டி அசெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த அளவுக்கு அந்த ரிஸ்க்கும் அந்த மல்டி அசெட் அலோகேஷன் வந்து ரிஸ்க் ரிவார்ட் ஃப்ரேம் ஒர்க்கும் பெட்டராக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் அக்ரெசிவ் இன்வெஸ்டரும் சரி, மாடரேட்டரும் சரி, இந்த ரெண்டு ஃபண்டு உங்கள் கோர் காம்பனன்ட் இருக்கணும். எவ்வளோ எதில் போடுறதுக்கு வந்து உங்கள் ரிஸ்க் அப்பிடைட் பற்றி. நீங்கள் மாடரேட் இருந்தால் 60-65% மல்டி அசெட்டில் போட்டுட்டு பேலன்ஸை இதில் போடலாம். இல்லை நீங்கள் அக்ரெசிவாக இருந்தால் நீங்கள் ரிவர்ஸ் பண்ணலாம். 60-65% மல்டி கேப்பில் போட்டு 35% மல்டி அசெட்டில் போட்டுக்கலாம். ஸோ அந்த விதத்தில் நீங்கள் என்னென்னா இந்த கோல்டு சில்வர் ரேலிலையும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். மிட், ஸ்மால், லார்ஜ் எல்லா இதுலேயும் ஒரு அலோகேஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபண்ட் மேனேஜர் அந்த டெசிஷன் அப்படி எடுக்கிறதுனால டெஃபினட்டாக அண்ட் டெஃபினட்டாக அஃப்கோர்ஸ் நீங்கள் ஈச் ஒன்ல ஒரு 2-3 டிஃப்ரெண்ட் ஏஎம்சிஸோட ப்ராடக்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும். இதுக்குள்ளே ஒருத்தர் கொஞ்சம் மல்டி அசெட்லேயே கோல்டு அண்ட் சில்வர் எந்த அளவுக்கு வச்சுக்கிறாங்க அதை பார்க்கணும். அவங்க ஈக்விட்டியில் எந்த அளவுக்கு லார்ஜ் கேப், மிட் கேப் வாங்குறது அதுவும் பாருங்கள். அது மாதிரி மல்டி கேப்லையும் பாருங்கள். சில பேர் அந்த அடிஷ்னல் 25% மிட் அண்ட் ஸ்மாலில் போடுவாங்க, சில பேர் லார்ஜ் கேப்பாக போடுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி கொஞ்சம் டைவர்சிஃபைடாக வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா அது பெட்டர். ரெண்டாவது இந்த வாலட்டிலிட்டி, ட்ரேட் டீலோட வாலட்டிலிட்டியும் கண்டினியூ ஆகும், ஏர்னிங் சீசனோட வாலட்டிலிட்டியும் கண்டினியூ ஆகும், நடுவில் பட்ஜெட் வேறு வரப்போகுது. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால அந்த ஒரு ஸ்டாகர்டாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான். ஸோ அந்த ஸ்டாகர்டாக இன்வெஸ்ட்மெண்ட் ஞாபகம் வருது எனக்கு என்னென்னா, இந்த வருஷம் நீங்கள் ஒரு இயர் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு யோசிச்சு பண்ணுங்க. இந்த இயர்லேயே அந்த ரிட்டர்ன் வரும்னு எதிர்பார்க்காதீங்க, வரலாம். பட் இந்த இயரில் நீங்கள் எங்கெல்லாம் இந்த மாதிரி செக்டரில் நான் சொன்னபடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக அடுத்த 3 to 5 years உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபைனலாக மார்க்கெட் எங்கே போகும் அப்படிங்கிற கேள்விக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஆப்டிமிஸ்டிக் பர்சன். பட் இருந்தாலும் நான் வந்து ஒரு பெசிமிஸ்டிக் அப்ரோச்சில் நிஃப்டியே ஒரு 28,000 லெவல் ரீச் ஆகலாம் by the end of the year. ஒரு ரியலிஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 30,000 நிஃப்டியோட லெவல் ரீசனபிளாக எனக்கு தோன்றுறது. அண்ட் ட்ரேட் டீல் ரொம்ப ஓஹோன்னு அடித்து எஃப்ஐஎஸும் கடமுடன்னு திரும்பி வந்தாங்கன்னா 32,000 கூட நிஃப்டி தொடலாம் by the end of the year. So இதுதான் ப்ராடாக என்னோட ரேஞ்சு. பட் நான் சொன்ன மாதிரி இந்த இயரை நீங்கள் இயர் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்னு யோசிச்சுட்டு ப்ரொசீட் பண்ணுங்கள், டைவர்சிஃபை பண்ணுங்க. ஸ்டாகர்டாக இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் அடுத்த 3லேருந்து 5 வருஷம், இந்த வருஷம் என்னெல்லாம் நீங்கள் எப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதோட பெனிஃபிட்டை நீங்கள் அடையலாம், ரைட்? ஸோ அதோட நான் வந்து மறுபடியும் உங்களுக்கு எல்லாரும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் அமோகமாக உங்கள் போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்ம் பண்ணும் அண்ட் நல்லபடியாக ரிட்டர்னும் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.